வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கோதை நாயகி. தஞ்சாவூர் மாநகரில் துவக்கப்பட்ட அரசு பொருட்காட்சியில் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியின் இரண்டாவது காணொலியை இப்பொழுது பார்க்கலாம்.
அரசு பொருட்காட்சி என்று சொன்னால் மேடை ஏறினோம், ரிப்பனை வெட்டினோம், வாழ்த்தி பேசினோம் என்று சொல்லாமல் ஆடல் பாடலோடு, தமிழ்தாய் வாழ்த்து பாடலோடு ஒரு அற்புதமான கலைநயம் மிகுந்த ஒரு பொருட்காட்சியை தஞ்சை மாவட்டத்தில் இன்றைக்கு நாம் திறப்பு விழா நடத்தி அதை செய்து காட்டியிருக்கிறோம். அதில் நடனமாடி வரவேற்ற அந்த அன்பு செல்வங்கள், அன்பு குழந்தைகள், அவர்கள் ஆடிய அபிநயம் உள்ளபடியே எல்லோருடைய மனதையும் கொள்ளையடிக்கக்கூடிய வகையில் அமைந்ததை கண்ணார கண்டோம். அதிலும் குறிப்பாக தமிழ்தாய் வாழ்த்து பாடிய பொழுது நம்முடைய திருவையாறு இசைக்கல்லூரி மாணவ செல்வங்கள் பாடிய பாடல் எந்த அளவிற்கு அந்த பாடலுடைய உயிர் நாடி துடிப்பை நமக்கு புரிய வைத்தது என்பதை இசை நயத்தோடு கண்டோம், கண்டு களித்தோம். அதன் தொடர்ச்சியாக தான் 31 துறையை சார்ந்த வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை, போக்குவரத்து துறை, காவல்துறை, நான் சார்ந்திருக்கிற உயர்கல்வித்துறை உள்ளிட்ட 31 துறையை சார்ந்த அலுவலர்கள், மாவட்ட அதிகாரிகள், அவர்களுக்கு கட்டுப்பாட்டில் பணியாற்றுகிற அன்பு அலுவலர்கள் எல்லாம் இன்றைக்கு இங்கே அரங்கம் அமைத்து 45 தினங்கள் அது செயல்பாட்டில் வர இருக்கிறது. அந்த வகையில் ஒரு புதிய இடத்தில் புதிய முயற்சியாக தளபதியின் எண்ணத்தை ஈடேற்றக்கூடிய வகையில், துணை முதலமைச்சருடைய கருத்தை வலுவூட்டக்கூடிய வகையில் மிக சிறப்பாக இந்த கண்காட்சியை அமைத்து தந்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மக்கள் தொடர்பு அதிகாரி சகோதரர் மதியழகன் உள்ளிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் திருநங்கைகளுக்கு நலத்திட்ட உதவி வழங்க வேண்டும் என்ற தொடர் நிகழ்ச்சியை, தொடர் முயற்சியை மாவட்ட ஆட்சித்தலைவரும் அருமையன் தியாகராஜன் அவர்களும் எடுத்துக்கொண்ட தொடர் முயற்சி இந்த விழாவிலேயே, இந்த மேடையிலேயே தளபதியினுடைய கனவு, முதலமைச்சருடைய கனவு, திருநங்கைகளுக்கும் நல உதவிகள் வழங்க வேண்டும் என்ற அந்த அரிய திட்டத்தையும் அரங்கேற்றி தந்த தஞ்சை மாவட்ட நிர்வாகத்திற்கு மீண்டும் மனமார்ந்த பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவித்து வருகை தந்திருக்கிறோம்.